Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி வேலுமணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுக எச்சரிக்கையெல்லாம் விடுத்திருந்தார். இந்த மாதிரி கட்சி துரோகம் பண்ணால் ஓபிஎஸ் நிலைமை தான் பார்த்தீங்கன்னா வரும். அதாவது ஓபிஎஸ்ஸை கட்சி விட்டு நீக்கினால அதே மாதிரி வேலுமணியும் நான் நீக்கிடுவேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. தங்கமணி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவரெல்லாம் உறவினர். ஸோ அவர் பொண்ணை கொடுத்துருக்கனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காமாக தான் இருப்பார். ஆனால் வேலுமணி அப்படி கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை துணிஞ்சு எதிர்க்கக்கூடிய நபர். டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக ப்ரெஸ் மீட்டை வச்சு சொல்ல மாட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி வரும்போது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வேலுமணி தன்னோட பலத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவார். இப்போயே சொல்கிறாங்க, எடப்பாடியை விட வேலுமணி தான் அதிக செல்வாக்கு இருக்குன்றத. தங்கமணி அமைதியாகவே இருப்பார். ஸோ அவருமே பார்த்தீங்கன்னா வேலுமணி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா சசிகலா தலைமையில் பார்த்தீங்கன்னா இயங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சசிகலா தலைமை எதுக்குன்னு சொல்கிறோம்னா, சசிகலாவால் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவியை அடைய முடியாது. ஏன்னா அவங்க சொத்து குவிப்பு வழக்கில் சிறைக்கு போயிருந்தாங்கல்ல. ஸோ குறிப்பிட்ட வருஷம் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்க தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் சசிகலா பக்கம் பார்த்திங்கன்னா வேலுமணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.